தமிழக அரசியல் களம் மாறுகிறதா, தேசியம் மலர்கிறதா? தினமலர் கருத்து கணிப்பு கூறுவது என்ன? Desiya Paarvai channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த்குமார். நான் ஆரம்பத்துலேருந்தே சொல்லின்னு வரேன், தமிழகம் தேசியத்திற்கான மண். ஆனால் காமராஜர் இந்திரா காந்தி பிரச்சனை காங்கிரஸ் வளர்ச்சியை விரும்பவில்லை. அதுக்கடுத்து வந்த ராஜீவ்காந்தி உட்பட யாருமே தமிழகத்தில் பெரிய அளவில் தேசிய கட்சியான காங்கிரஸ் வளர்ச்சியை விரும்பாமல் எம்பி தேர்தலில் திராவிட கட்சிங்க கூட மாறி மாறி முதுகில் குதிரை குதிரை சவாரி செஞ்சு வளர்த்துருந்தாங்க. ஏன்னா காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரை உள்ளூரில் தலைவர்கள் வளரக்கூடாதுன்னு இந்திரா காந்தி காலத்திலே தெளிவாக இருந்தாங்க. அதனால தான் காமராஜர், நிஜ நிஜலிங்கப்பா உள்ளிட்ட பலரை ஒழித்து கட்டினாங்க. அந்த மாதிரி தான் பாரதிய ஜனதா கட்சி இருக்குன்னு பார்த்தாங்க. பட் அண்ணாமலையை போட்டு கட்சி வேறு மாதிரி இருக்குது. ஏற்கனவே எல்முருகன் கொஞ்சம் செஞ்சார் தான். உண்மையிலே பாரதிய ஜனதா கட்சி ஆரம்பத்துலேருந்தே பல மாநில தலைவர் செய்தாலும் இப்போது அண்ணாமலை செய்யறதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மோடியுடைய பத்தாண்டு ஆட்சி, பாரதிய ஜனதா கட்சியுடைய அமைப்பு ரீதியான பலம், பல விஷயங்கள். இந்த சூழலில் இப்போது தேர்தல் கருத்து கணிப்பு பல விதமாக வந்துட்டுருக்கு. நான் ஆரம்பத்துலேருந்தே சொல்லிட்டு இருக்கேன், பெரும்பாலும் திமுக தான் ஜெயிக்கும். நான் அதாவது அர்த்தம் முப்பத்தொம்போதில் நைன்ட்டி பர்சன்ட் திமுக தான் ஜெயிக்கும் தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். இப்போ தினமலர் கருத்து கணிப்பு வந்திருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் திமுக தான் ஜெயிக்கும் இருக்கு. அது சில தொகுதிகளில் இப்போ இவர் போட்டி போடுறாரு கேபி ராமலிங்கம், அந்த மாதிரி தொகுதிகளில் பிஜேபிக்கும் டிஎம்கேக்கும் தான் பிரச்சனை ஓடின்னு இருக்கு. ஆனால் பல தொகுதிகளில் அதிமுக மூன்றாம் இடம் தள்ளப்படும் என்பது போல தான் செய்திகள் வருகிறது. நான் ஆரம்பத்துலேருந்தே சொல்லின்னு வரேன். என்ன மாதிரி ரொம்ப சீனியர் ரவீந்திரன் துரைசாமி போன்றவர் தான் சொல்லி வரோம். இது நாடாளுமன்ற தேர்தல். இங்கே மோடி வர்சஸ் ஆன்டி மோடி தான். இங்கு மோடிக்கு முப்பது சதவீதம் வரை வாக்கு இருக்குது, எதிர் எதிர்ப்பு எழுபது சதவீதம் வரைக்கும் இருக்குது. பிஜேபி அந்த முப்பது சதவீத வாக்குகளில் எவ்வளோ மேக்சிமம் பெற முடியும் தான் பார்க்குறாங்க. இதை தான் இப்போ தினமலர் கருத்து கணிப்பும் காட்டுது. ஆனால் திமுக வெர்சஸ் பிஜேபியில் காணாமல் போகிறது ஏடிஎம்கே தான். காரணம் எடப்பாடி தலைமையின் ஃபெயிலியர். சிறுபான்மை மக்கள் வாக்குகள் நாங்கள் அவங்க ninety percent ninety nine percent Congress DMK கூட்டணிக்கு தான் ஓட்டு போடுவாங்க. நான் அப்பத்துலேருந்தே சொல்லிகிட்டு இருக்கேன். இப்போத்திய ட்ரெண்டிங்கும் அதுதான் காட்டுது. நான் சொல்கிறது தேர்தல் முடிவில் கரெக்டாக இருக்கும். ஜூன் நாலில் அனைவரும் பாருங்கள். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இவர் ஹிந்து மக்களுடைய இதர ஜாதி வாக்குகளையும் இழக்கிறார். ஏற்கனவே நான் சொல்லியிருப்பேன், தெலுங்கு மக்கள் நாயுடு ரெட்டி போன்றவர் அதிமுக வாக்களித்தவங்க பலர் பிஜேபி பக்கம் மாறுறாங்க. யாதவர், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நாடார், முக்குலத்தோர் பல சமுதாய வாக்குகளை எடப்பாடி இழக்கிறார். ஆக மொத்தத்தில் பாரதிய ஜனதா கட்சி இந்த தேர்தலில் இரண்டாம் இடம் பல தொகுதிகளில் பெற்றாலே தமிழக அரசியல் வேறு மாதிரி இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இது மிகப்பெரிய மாற்றத்தை நோக்கி செல்லும் என்பதுதான் தேசிய பார்வையின் கருத்து. நன்றி, வணக்கம்.